கூட்டணிக்காக தவம் இருக்கிறோம் என்று அதிமுகவை குறிப்பிட்டு அண்ணாமலை கூறவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது. இதில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு மகளிருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் பேசிய அவர், திமுக ஆட்சியில் சிறுமிகள் முதல் முதியோர் வரை யாருக்கும் பாதுகாப்பில்லை என்று விமர்சித்தார். அப்போது பாஜக கூட்டணி வேண்டாம் என்றவர்கள் இப்போது பாஜகவுக்காக காத்திருக்கிறார்கள் என அண்ணாமலை கூறியிருப்பது குறித்து கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி, அதிமுக தவம் கிடப்பதாக அண்ணாமலை கூறினாரா என்றும் தவறான தகவலை பரப்பாதீர்கள் என்றும் கூறினார். அண்ணாமலை கூறியது அதிமுகவை அல்ல என்றும் அவர் தெரிவித்தார்.
எங்க அதிமுக குறிப்பிட்டாரா? தவறா பேசாதீங்க, தயவு செய்து தவறா பேசாதீங்க. எங்க அப்படி யார் சொன்னது? கிடையாது, எந்த இடத்துலயும் கிடையாது. தவறா நீங்க வந்து ஓட்டு கொடுத்து வாங்காதீங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஆறு மாதம் கழித்து கூட்டணி குறித்து பேசப்படணும் தெளிவுபடுத்திட்டேன். பத்திரிகையில் ஊடகம் வந்துட்டு அதுதான் இது செய்தி.
கூட்டணி குறித்து ஆறு மாதங்களுக்கு பிறகே முடிவெடுக்கப்படும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.